தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பள்ளிச் சீருடைகள் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதன்படி கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட கட்டிக்கானப்பள்ளி அரசு துவக்கப் பள்ளியில் விலையில்லா சீருடை திட்டத்தின் கீழ் தைக்கப்பட்ட இணைச் சீருடைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சீருடைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி மகேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் அரசு பள்ளி மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பள்ளிச் சீருடைகளை வழங்கி நன்கு படித்து தன்னைப் போல உயர்ந்த நிலைக்கு செல்ல படிப்பு மிக அவசியம் என்பதால் யாரும் படிப்பை பாதியில் நிறுத்தாமல் பள்ளியில் சேர்ந்து படித்து முன்னேற வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். மேலும் இந்த சிறப்பு திட்டத்தின் மூலமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடைகள் வழங்கப்பட உள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சரயு குறிப்பிட்டார்.
Eswari. Stan. Reshwanth. Sarala Singh. Darshini. Rachana.